அத்தியாயம் 8. சம்சார பந்தம். இவ்விதம் தன் மனைவியின் விளக்கங்களை கேட்டு உண்மையை உணர்ந்து கொண்ட ஹேமசூடன் மனமானது அவ்வளவு எளிதாக நிர்குண பக்தி, அதாவது உருவமற்ற நிலையில் செய்ய தகுதியற்றதாகவே இருந்தது. அதற்கு காரணம், அநேக ஜென்மங்களாகவும் இந்த பிறவியில் பிறந்தது முதல் இதுவரையிலும் மற்றவர்களால் ஏற்றி வைக்கப்பட்ட எண்ணங்களின் வாயிலாகவும் புறத்திலே பலவாறான் பெயர்கள் மற்றும் உருவங்களை படைத்துக் கொண்ட அவனது அறியாமை மனம் அந்த உருவங்களை மட்டுமே ஆராதிக்கின்றதே தவிர உருமற்ற அந்த அறிவை, நிர்குண பிரம்மத்தை, உருவங்களுக்குள்ளே உறையும் உணர்வை பிடிக்கத் தெரியவில்லை. அதன் காரணமாக சகுண உபாசனை, அதாவது உருவத்துடன் வழிபடுதல் செய்ய விரும்பி ஸ்ரீ திரிபுரையின் கருணையை அறிந்து துரியமும் சின்மயமுமான மகேஸ்வரியின் மகத்துவத்தை மனதிலிருத்தி திடபக்தியுடன் உபாசனை செய்ய ஆரம்பித்தான். இவ்வாறு ஹேமசூடன் சில மாதங்கள் ஸ்ரீ திரிபுரை உபாசனையை செய்து வந்தான். தன் மனைவி ஹேமலேகை கூறிய அறிவுரையின்படி அவனிடம் உண்டான அனன்ய பக்தி மூலம், அதாவது தனக்கு அந்நியமாக அந்த இறைவனை பிரித்து பார்க்காத பக்தி மூலம், எத்தகைய பிரதிபலனும் எதிர்பார்க்காத ஆசைகள் ஏதுமற்ற நிஷ்காமிய கர்மத்தின் காரணமாக பரமேஸ்வரியான திரிபுரை, திரிபுரை என்றால் அறிவு, அவனது இருதய கமலத்தில் அவனுக்கு அனுகிரகம் செய்தாள். அவனை வெளிமுக நாட்டத்திலிருந்து விலக்கிவிட்டு அகமுக நாட்டத்திற்கு அழைத்துச் சென்று அவனது உள்ளே உறையும் உணர்வை பிடிக்கும் உயரிய விசாரத்தில் ஈடுபடும் விருப்பத்தை தூண்டி அவனது சித்தத்தை சிவமயமாக்கி மோட்சத்திற்கு தகுதியுடையவனாக மாற்றினாள். ராமா, ஒருவனுக்கு எந்நாள் வரையிலும் மனதிடம் விசாரமானது உண்டாகவில்லையோ அந்நாள் வரையிலும் அவன் ஆயிரம் ஆயிரம் பூசைகளையும் அக்னி கர்மங்களையும் எத்தகைய ஆடம்பரமாக செய்தாலும் அல்லது ஓயாது கோயில் கோயிலாக பல ஸ்தலங்களுக்கு பாத யாத்திரையாக ஓடிக்கொண்டிருந்தாலும் ஒருபொழுதும் மேன்மை என்பது உண்டாகாது. இவ்வாறு ஹேமசூடன் விசாரசீலனாக மாறி மீண்டும் தன் மனைவியை காண சென்றான். தான் இருக்கும் இடத்திற்கு தன் மணாளன் வருவதை தூரத்திலிருந்தே பார்த்த ஹேமலேகை தன் இருக்கையிலிருந்து எழுந்து அவனை அழைத்து வந்து ஆசனத்தில் அமர வைத்து அவனுக்கு பாத சேவைகள் செய்து பின்வருமாறு கூறினாள்.
மிகவும் பிரியமானவரே, வெகு நாட்களுக்குப் பிறகு இன்றைக்குத்தான் தங்களை பார்க்கின்றேன். இதுவரையில் உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏதாவது உண்டாயினவா? கூறுங்கள். ஏனென்றால் இதுநாள் வரையில் என்னை பார்க்க வராமலும் என்னுடன் பேசாமலும் இருந்துவிட்டீர்கள். இதுபோன்று நீங்கள் ஒரு நாளும் என்னை பிரிய மனமின்றி என்னை பாராமலும் இருக்க மாட்டீர்கள். ஆனால் இப்பொழுது இவ்வளவு இடைவெளி உண்டாவதற்கு யாது காரணம்?
பிரியையே, நான் முன்பு போல உன்னை ஆராதிக்க வரவில்லை. மேலும் என்னுடைய பிரிவு உனக்கு சோகத்தை உண்டாக்காது என்பதையும் நான் அறிவேன். காரணம், நீ சதா பராபரத்தை தியானித்துக் கொண்டிருப்பதினால் மோகமானது உன்னை தீண்டாது என்பதையும் நான் அறிவேன். ஆதலால் உன்னிடம் சில கேள்விகளை கேட்பதற்காக இவ்விடத்திற்கு வந்தேன். அதனை கூறுகின்றேன், கேள். முன்னொரு சமயம் நீ கூறிய கதையில் ஒரு தாய் இருந்தாள் என்றும், அவள் ஒரு மகனை அடைந்திருந்தாள் என்றும், அவனுக்கு ஒரு தோழனை அறிமுகம் செய்து வைத்தாள் என்றும் கூறினாயே, அந்த தோழன் யார்? இதை பற்றி அன்று எனக்கு அவ்வளவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. தற்பொழுது விபரமாக தெரிந்து கொள்ளலாம் என்று வந்துள்ளேன்.
இம்மொழிகளைக் கேட்ட ஹேமலேகை தன் கணவன் இறைவனின் அனுகிரகத்தால் நிர்மல சித்தனாக மாறியிருக்கின்றான் என்றும், விஷயங்களிலிருந்து விலகி அந்த அறிவை அறிய ஆவல் கொண்டுள்ளான் என்றும் அறிந்து கொண்டாள். அந்த மகேஸ்வரியின் வல்லமையினால் அவன் முன் செய்த புண்ணியம் பலிதமாயிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு, இதுவே அவன் ஞானம் அடைவதற்கு தகுந்த காலம் என்று சந்தோஷமடைந்து இனிய முகத்துடன் அவனை நோக்கி பின்வருமாறு கூறத் தொடங்கினார்.
ஏ நாதா, ஈசன் கருணையினால் நீங்கள் மகாபாகியத்தை தற்போது அடைந்திருக்கின்றீர்கள். அவனது கருணையின்றி ஒருவருக்கும் ஒரு காலத்திலும் விசாரத்தில் ஆர்வமுண்டாகாது, விசய சுகங்களில் விரக்தியுண்டாகாது. ஆகவே அந்த விளக்கத்தை கூறுகின்றேன். ஆத்மாவே தாய், ஜீவனே அவளது புத்திரன். ஜீவனுக்கு புத்தியை கொடுத்தது எதற்காக என்றால், தன் தாயான ஆத்மாவை இன்னார் என்று அறிந்து கொள்வதற்காக மட்டுமே. ஆனால் இந்த ஜீவன் தன் தாயான ஆத்மாவை அறியாமல் அவள் கொடுத்த புத்தியை கொண்டு உலக விவகாரங்களில் ஈடுபட்டு அனைத்து காரியங்களுக்கும் தானே கர்த்தா என்ற அகங்காரத்தில் மனம் போனபடி வாழ்ந்து மதிமயங்கி ஆசை வயப்பட்டு அதன் வாயிலாக பொறாமை, பொய், கோபம், விருப்பு, வெறுப்பு, கஞ்சத்தனம் என்ற துர்க்குணங்களை வளர்த்திக் கொண்டு தன் தாயான ஆத்மாவை மறந்து அவளால் அறிமுகப்படுத்தப்பட்ட புத்தியையும் இழந்து ஆசையினால் துயர நிலைக்கு தள்ளப்பட்டு முடிவில் மரணம் என்ற துர்பாகியத்தை அடைகின்றது. இவ்வாறு பிறப்பு இறப்பு என்ற சம்சார சக்கரத்தில் சுற்றி கொண்டிருக்கும் ஜீவனுக்கு மரணமில்லா பெருநிலையை உண்டாக்க விரும்பி யுக்திபூர்வமாக அதை புரிந்து கொள்ள ஒரு கதையாக கூறப்பட்டது. தாங்களும் இதை யுக்திபூர்வமாக புரிந்து கொண்டால் அந்த ஆத்மாவை அறிந்து ஆனந்த அனுபவத்தை எளிதாக அடையும் மேன்மை உண்டாகும்.